நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே பொறுக்க முடியாதுடா, பொறுக்க முடியாது, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு காட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு ஆடலாம்னு சொல்லிட்டு நம்ம விஜய் களத்துல இறங்கிட்டாரு, லோனும் வாங்கிட்டாரு. இதுக்கப்புறம் பாருங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த ஒரு லட்சம் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சமையல்ல கை கவர்ந்தவங்க ஒரு பக்கம் அப்படியே சும்மா அவங்க கை ருசி நாக்கு மணக்கும், அதனால அவங்க கை ருசியை வச்சு ஒரே அடியா பிஸ்னஸ் மேன் ஆயிடலாம்னு சொல்லிட்டு முடிவும் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நாம முன்னேறத்தோட நம்மளோட மனைவி முன்னேறினா அடுத்து நாம ஆட்டோமேட்டிக்கா முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் திங்க் பண்றாரு. அவர் திங்க் பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. நம்ம மல்லிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடை வச்சு தராங்க, அதாவது தள்ளுவண்டி கடை மாதிரி. அந்த இடத்துல பார்க்கணுமே அப்படியே சும்மா ஃபர்ஸ்ட் நாள் ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு, ஒரே இருபது பேர் தான் வந்தாங்க. அடுத்த நாள் பார்க்கணுமே இருபது பேர் அறுபது பேர் ஆயிட்டாங்க. எப்படிறான்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த இருபது பேரும் கம்பல்சரி வந்துக்கிறாங்க, கூட ஆளுங்களை கூட்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க மனைவி மரெல்லாம் கூட்டிட்டு வந்துக்கிறாங்க. ஏண்டி நீயும் செஞ்சு போடுற சாப்பாடுன்னு சொல்லிட்டுங்க சாப்பிட்டு பாரு இட்லி அப்படியே சும்மா பூ மல்லிகைப்பூன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மல்லிகைப்பூ இட்லினா இதுதாண்டி இட்லி. சாம்பார் அப்படியே சும்மா மணமணக்குது, வாயில் வச்சா தேன் சுவைக்குது, கறி குழம்பா சாம்பாரான்னு சொல்லிட்டு வித்தியாசமே தெரியலடி, அந்த அளவுக்கு சுவையா இருக்குடி. இந்த மாதிரி சேர்த்துக்கெல்லாம் ஒரு கைப்பக்குவம் வேணும், பார்த்து கத்துக்கோடி. தன் வாயே தனக்கு எதிரி. தேவையில்லாம அவன் முன்னாடியே கூட்டின்னு போயிட்டு இப்படி செய்யறாங்க அப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு வர்ணிச்சா கோவம் வருமா வராதா? வாடி நைட்டு வீட்டுக்கு தானே வரணும், டெய்லி ஹோட்டலுக்கு வர மாட்டியா, வச்சு செய்கிறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சைலண்டாக அங்கேருந்து கூட்டின்னு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. வரும்போது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாலாம் அவங்க தெரிஞ்சவங்க தான். அங்கே ஒரு தள்ளுவண்டி இருக்காங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க அங்கே செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு கொடுத்தாங்க, வாயினா சொல்லுங்கன்னு. எந்த இடத்துல இருக்கு வெண்பா, யாருது அது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் அது கடை போட்டுன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியாடி சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க வாங்குறாங்க. அந்த சமயத்தில் என் ஃப்ரெண்ட்ஸுமா அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் வேணாமா பரவாயில்ல போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டு ஒரு பக்கம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க, வேணாம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம விஜய் வராரு. வந்து இந்த நல்ல மனசு தான் மல்லி உன்னை எங்கேயோ கூட்டின்னு போக போகுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வேணாம்னு சொல்லிட்டு சொன்னாங்களா, அந்த பொண்ணுக்கு வந்து நாளைக்கு இல்லை நாலு நாளைக்கு பர்த்டே ஆல்ரெடி ஒரு தாள் சொல்லி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சரி இந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்லமான தங்கமான பொண்ணா இருக்கே, இந்த பொண்ணவே நம்மளுக்கு பேசிடலாமாங்க, அவங்களை கேன்சல் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க சொல்லிட்டு அம்மா இதெல்லாம் கேட்டு பாருங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஃபோன் பண்ணி அம்மா இந்த மாதிரி நிறைய தாவல புக்கிங் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டமா, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியலம்மா, கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. உடனே சரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணிட்டு அதே சமயத்துல மல்லிக்கு கான்டாக்ட் பண்றாங்க. ட்ரு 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 நம்ம மல்லி போன இடத்துல சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி தான் நான் உங்க ஃப்ரெண்டோட அதாவது உங்க பொண்ணோட ஃப்ரெண்டோட அம்மா பேசுறேன், என் பொண்ணுக்கு பர்த்டே வருது, அதுக்கு நீங்க தான் சமையல் செய்யணும், கரெக்டாக நாளைக்கு நைட்டு வந்தால் போதும், வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ்லேருந்து அல்ட்ராவாக அடிச்சு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூப்பர் மேடம், என்ன நம்பி இவ்வளோ பேர் கான்டாக்ட் கொடுத்தாங்க, ரொம்ப நன்றி. உன்னை பற்றி தான் அந்த ஊர்லேருந்துன்னு அப்படியே சும்மா பக்கத்து தெரு வந்து எல்லா பக்கம் அப்படியே சும்மா மல்லி மல்லி டீ ஸ்டால் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சமையல் ஸ்டால் அப்படியே சும்மா வர்ணிச்சு தள்ளுறாங்கம்மா. அதனால தான் உன்னவே இது பண்ணுங்க, இருந்தாலும் நீ இன்னும் நல்லா பண்ணுவோன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்கு. என் பொண்ணு ரொம்பவே நல்லா உன்னை உங்களை பற்றி சொல்லியிருக்காங்க, சரி கண்டிப்பாக நீங்கள் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம மல்லிகையோட அட்டகாசத்தை அப்படியே சும்மா அடுக்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி எந்த ஒரு அமௌண்ட்டும் பேசல, அவங்களே முடிச்சுட்டு இருபதாயிரம் கையில் கொடுத்துட்றாங்க. என்னம்மா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ உனக்கும் உன் கூட ச சர்வீஸ் பண்ண வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் சர்வீஸ் பண்ண போயிருந்தாரு. பரவாயில்லையே, எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து எந்த ஒரு தொழிலும் நம்ம ஹைட்டில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கீழே மட்டத்துக்கு வந்ததும் இந்த தொழில் நம்ம செய்யணுமா, ஐயோ ஐயோ நம்மளை என்ன நினைப்பாங்க, சீ கேவலமாக நினைக்க மாட்டாங்களா, என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாரு நினைக்கிறாங்களோ அவங்க அந்த செகண்டே தோத்துட்டாங்க. இல்லை எல்லாமே நமக்கு தொழில் தானே, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு நினைச்சு அந்த வேலையை அப்படியே சும்மா கண்ணும் கருத்துமா செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எங்கேயோ ஒன்று உயரத்துக்கு போக போறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா கண்டிப்பா அவங்க உயரத்துக்கு போவாங்க. அவங்களுக்கான வெற்றியான படிக்கட்டு அவங்கள ரொம்பவே நெருக்கத்துல கூட்டிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். எப்பவுமே எந்த ஒரு வேலைக்கும் தயக்கப்படக்கூடாது. தயக்கப்படாம இறங்கி செய்யறான் பாத்தீங்களா, அவங்க வாழ்க்கையில ஜெயிப்பான். இறங்காம அப்படியே சும்மா சோம்பேறித்தனம் பண்றான் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஜெயிக்க மாட்டாங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் அப்படியே சும்மா படிக்கட்டு மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு டாக்ஸி ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வரலாம் விஜய், வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் டாக்ஸி ஓட்ட போக போகிறாரு. டாக்ஸி எடுத்து அப்படியே சும்மா ட்ரிங்க் ட்ரிக் ட்ரிக் ட்ரிக்குன்னு திரும்ப ஆரம்பிக்கிறாரு. எனக்கும் விஜய் பார்த்தது வண்டி ஓட்ட கற்றுறது ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ரெண்டு நாள் போயிருந்தா மூணாவது நாள் போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அவங்க கிரிக்கெட் விளாடுறது அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. நானும் அப்படியே சும்மா அதை அப்படியே டெலீட் பண்ணிட்டேன். சரி, இனிமேயாவது போயிட்டு எங்கேன்னு ஒரு தாளை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இப்போ தான் எக்ஸைட்மெண்ட் வந்துக்கிறது. காட்ட அப்படியே சும்மா வண்டி ஓட்டுறது பெரிய க கம்ப சுத்துறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தேன். ஆனால் ஓட்டும் போது கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்கும். ஆனால் அதுலேயும் நிறையா பயிற்சி வேணும். பயிற்சி இல்லாமல் நம்ம பாட்டுக்கு அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு இதுதாண்டா அவ்வளோதாண்டா முடக்கில் போயிட்டு ஒரு முறுக்கு முறுக்குனா அப்படியே சும்மா தூக்கின்னு போயிட்டீங்கன்னா பக்கம் குழியில் விட்டு நம்மள ஒரேடியாக அபேஸ் பண்ணி விட்டுறோம். அதனால பொறுமை கடலினும் பெரிது. அந்த ஒரே காரணம் தான் நானும் பொறுமையாக இருக்கேன் இன்னும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து வராரு வீட்டுக்கு. வந்துட்டு நம்ம மல்லிகிட்ட மல்லி கால்கை அமுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட கேட்குறாரு. என் மனைவிடானா கேட்படாது, என் உரிமைடா அப்படின்ற மாதிரி உரிமையோட கேட்குறாரு. மல்லிக்கு ஒரே சந்தோஷம், விஜய் இந்த மாதிரி கேட்க மாட்டாரான்னு சொல்லிட்டு ஏங்கின்னு இருந்தாங்க. இப்போ கேட்டதும் என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு கரடி மூஞ்சிக்கு ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. பரவாயில்லைங்க, எப்படி இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா சரி. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசை ஊஞ்சலில் ஆடும், அந்த மாதிரி சந்தோஷமா போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா நான் காத்துன்னு இருந்தேன். அதே போல இப்போ நடந்துருச்சு. இதை பார்க்கும்போது எனக்கே ஒரு பக்கம் ரொம்பவே மகிழ்ச்சியாகவும் இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்கு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுது, களத்துல இறங்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம சேனல்ல இப்படி போற வாக்கில் அப்படியே சும்மா டிக்குன்னு ஒரு தட்டு, டிக்குன்னு ஒரு ஷேரு, அப்படியே சும்மா ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போனீங்களா நம்மளது அப்படியே சும்மா ரீச் ஆகி போனே இருக்கும். நாமளும் உங்க கூட வந்துனே இருக்கும். அப்படி நீங்கள் எதுவுமே பண்ணல நம்மளது டவுன் ஆகி போனே இருக்கும். நான் உங்களை விட்டு போயினே இருப்பேன். பாதி பேர் சொல்லுங்க சந்தோஷம் பா டக்குன்னு போடா அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, நீங்கள் போடான்னு சொன்னாலும் அதை சொல்கிறதுக்கோசரமாக பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் உங்களுக்காக வீடியோ போட்டுன்னு இருக்கேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.